பயிர்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தும் வன விலங்குகள் தொடர்பாக நாளை சனிக்கிழமை காலை 8 மணி முதல் 8.05 மணி வரை கணக்கெடுப்பு பணிகள் இடம்பெறவுள்ளதாகவும் அதற்கு பொதுமக்கள் ஒத்துழைக்க முடியுமெனவும் விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த கணக்கெடுப்பு நடவடிக்கையின் போது காலை 8 மணி முதல் காலை 8.05 மணி வரை உங்கள் வீடுகள் மற்றும் பயிர் செய்கை நிலங்களுக்கு வரும் குரங்கு, செங்குரங்கு, மயில் மற்றும் மரண் அணில் தொடர்பான தகவல்களை உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அட்டையில் பதிவு செய்ய வேண்டும். மேற்குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் தங்களின் வீட்டுத் தோட்டத்திலும் மற்றும் பயிர்ச்செய்கை நிலத்தில் அவதானித்த வனவிலங்குகளின் விபரத்தினை மாதிரி படிவத்தினை பயன்படுத்தி அறிக்கையிட்டு அப்படிவத்தினை உங்கள் பகுதியில் உள்ள கிராம சேவகர், சமுர்த்தி உத்தியோகத்தர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர், விவசாய ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி உதவியாளரிடம் ஒப்படைக்கவும். பயிர்களுக்கு சேதம் விளைவிக்கும் வன விலங்குகளின் எண்ணிக்கையை குறிப்பதற்காக வழங்கப்பட்ட படிவம் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்றும் குறித்த கணக்கெடுப்பு காலத்தில் வரும் விலங்குகளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்றும் விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த பயிற்சிக்கு முந்தைய கணக்கெடுப்பு இங்கிரிய பகுதியில் நடத்தப்பட்டதாகவும் அதற்காக செலவிடப்பட்ட நேரம் பின்வருமாறு பயன்படுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காட்டு விலங்குகள் காலை 6 மணிக்கு எழுந்து சுற்றித் திரிகின்றன என்றும் கணக்கெடுப்பு காலத்தில் அவை காட்டிற்கு வெளியே எங்கும் இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காட்டு விலங்குகள் சில விவசாய நிலங்களுக்கு காலையில் வராமல் போகலாம், ஆனால் மாலையில் வரலாம். கணக்கெடுப்புக்கு அது ஒரு பிரச்சனையல்ல. கணக்கெடுப்புக்கு தேவையான 7 மில்லியன் துண்டு பிரசுரங்கள் அச்சிடப்பட்டுள்ளதாகவும் கணக்கெடுப்பு நாளுக்கு முன்னர் நாட்டில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் இந்த துண்டு பிரசுரங்களை விநியோகிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.